இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த அஞ்சலியோட சுயரூபத்தையும் நம்ம கார்த்திக் மேலே வச்ச இந்த ஒரு நம்பிக்கை துரோகத்தையும் கண்டிப்பாக சுக்குநூறை உடைக்கணும் நம்ம கௌதம் இலக்கியம்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் இழந்து போன இந்த ஒரு சொத்தையும் இந்த ஒரு வீட்டையும் திரும்ப மீட்கணும்னு நம்ம இலக்கியாவோட மனசுக்குள்ளேயும் நம்ம கௌதமோட மனசுக்குள்ளேயும் ரொம்பவே ஆழமாக ஒரு விஷயம் வந்துட்டு பதிஞ்சிருச்சுங்க. அதே சமயம் நம்ம ஜானகிப்பட்ட அந்த ஒரு கஷ்டத்தையும் அவமானத்தையும் இந்த கார்த்திக் வந்துட்டு தெரியப்படுத்தணும். ஏன்னா ஜானகியோட இந்த ஒரு நிலைமைக்கு காரணமே இந்த கார்த்திக் தான். அவனுடைய அவசரப்பட்ட இந்த ஒரு வார்த்தை விட்டதுனால தான் நம்ம ஜானகி அம்மாவோட இந்த ஒரு நிலைமைக்கு கேவலமான ஒரு நிலையில் போயிட்டோம். கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு இந்த கார்த்திக் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தினால நம்மளை வந்துட்டு அடிக்கடிக்கு தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பான். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டணும் தாங்க நம்ம கௌதமும் இலக்கியம் சேர்ந்துக்கிட்டு இந்த அஞ்சலிக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் தெரியாது அந்த ஒரு கம்பெனியில் சேர்மன் பதவி அஞ்சலி வந்துட்டு ஏற்றுக்கிட்டான்னு. ஆனால் அந்த ஒரு உண்மை மட்டும் வெளியே தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட செத்தாங்க. ஏன்னா அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு எவ்வளோவோ கஷ்டப்பட்டு நம்பர் 1 பொசிஷனில் எடுத்துகிட்டு வர ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ எந்த ஒரு அனுபவமுமே இல்லாமல் முன்னிலையில் இந்த அஞ்சலியோட கெடு எண்ணத்தினால திரும்ப வந்துட்டு நம்ம கார்த்திகை மைக்கு அந்த ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அது எல்லாத்துக்குமே வந்துட்டு முடிவு நம்ம இலக்கியா தாங்க கட்ட போகிறாங்க. நம்ம இலக்கியாவை மட்டும் பகைச்சிக்கிட்டா கண்டிப்பாக 7 7 ஜென்மத்துலேயும் அதுக்கான பதிலையும் அதுக்கான முடிவும் வந்துட்டு சொல்ல போகிறாங்கன்னு ரொம்பவே வந்துட்டு ஆணித்தனமாக நினைக்க போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா எப்படியாச்சும் இந்த பைரவி வந்துட்டு தோக்கடிச்சிட்டோன்னு சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சிந்தாமணியோட சூழ்ச்சினால நம்ம பைரவி வந்துட்டு ரொம்பவே ஒரு கேவலமான நிலைமைக்கு போயிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான முடிவும் வந்துட்டு நம்ம பைரவி தாங்க கட்ட போகிறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் நடக்க போகுது. ஏன்னா இந்த பைரவி வந்துட்டு நினச்சிட்டு இருந்தாங்க கண்டிப்பாக இந்த ஒரு சேர்மன் பதவி வந்துட்டு எனக்கு தான் கிடைக்க போகுதுன்னு. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்துட்டு சுக்குநூறாக உடைச்சது மட்டும் இல்லாமல் திட்டம் போட்டு நம்ம பைரவியை ஏமாற்றிட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு அந்த ஒரு அரியாசனத்தில் உட்காந்த மாதிரி இந்த ஒரு சேர்மன் பதவியில் உட்காந்துட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த எஸ்எஸ்கே தாங்க. எஸ்எஸ்கே கிட்ட உதவி கேட்டது மட்டும் இல்லாமல் தாக்ஷாயினியோட சுயரூபத்தினால் நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்ப நல்லாவே மாற்றி நம்ம கார்த்திகோட வாயிலே அஞ்சலி தான் வந்துட்டு அந்த ஒரு கம்பெனிக்கு சேர்மன் ஆகணும், மற்றபடி வந்துட்டு இந்த பைரவியை நீ போட்டேன்னு வா, நீ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபடுவேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த அஞ்சலியை வந்துட்டு நம்ம பைரவி கீழே இறக்கணுங்க. ஏன்னா நம்ம பைரவியோட சூழ்ச்சினால இப்போ வரைக்குமே வந்துட்டு அவமானம் மட்டும்தாங்க பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான முடிவை வந்துட்டு நம்ம பைரவி தான் மாற்றி எழுதணும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு இந்த அஞ்சலிக்கும் இந்த சிந்தாமணிக்கும் அந்த ஒரு வீட்டில் இருக்க தகுதியே கிடையாதுங்க. ஆனால் எப்படியாச்சும் வந்துட்டு அந்த ஒரு கார்த்திகிட்ட இருக்கிற சொத்து மதிப்பை ஏமாற்றணும்னு மட்டும்தான் ரெண்டு பேரும் திட்டம் இட்டுட்டு இருக்காங்க. அது கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு பழிக்க போகிறதும் கிடையாது. இந்த இவ்வளோ நாளாக நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை தெரியப்படுத்தணும், இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கெட்டவன் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ யார் யார் இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும். முக்கியமாக வந்துட்டு கார்த்திக் எக்கேடாச்சும் கெட்டு போட்டோம் இல்லையா, அவனை வந்துட்டு நம்ம அழிக்கணும்னா நம்ம வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பிடிக்க வேண்டியதில்லை. அவன் அருமை பொண்டாட்டி இந்த அஞ்சலியை பிடிச்சா போதும். ஏன்னா அவளுடைய சூழ்ச்சினால்தான் கார்த்திக் வந்துட்டு இவ்வளோ தைரியமாக இருக்கான். இந்த அஞ்சலி கொடுக்குற தைரியம் தான் இதுக்கு எல்லாத்தையுமே காரணம். இந்த அஞ்சலி தான் ஆரம்பத்தில் பதுங்கிட்டு இருந்தா. இப்போ நம்ம அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்ததும் பாயறதுக்கே தயாராகிட்டா. இவளை வந்துட்டு இதுக்கு மேலே நம்ம விட்டாச்சுங்களான்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபடுறதுக்கு வேறு யாருமே இருக்காது. ஆரம்பத்தில் இந்த ஒரு கெடியான முடிச்சவளை நம்ம வெட்டி வீசி இருக்கணும் இலக்கியான்னு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதுக்கு மேலேயாச்சும் கண்டிப்பாக இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை நம்ம இலக்கியா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் காமிக்காமல் இருக்கணும்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த அஞ்சலியோட சுயரூபம் ஒளிய வேணுங்க. Thanks for வாட்சிங்.